கண்ணதாசன் பற்றிய ஒரு சில தகவல்களை காண்போம். கண்ணதாசனின் ஒரு சில பாடல் வரிகளை காண்போம் இந்த ஒளிப்பதிவில். கண்ணதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இறந்தார். இவருடைய பாடல்கள் இரண்டு தொகுதியாகவும் இவருடைய கவிதைகள் ஏழு தொகுதியாகவும் வெளிவந்துள்ளன. இவர் ஆட்டனத்தி, ஆதிமந்தி, தைப்பாவை, கவிதாஞ்சலி, இயேசு காவியம், அர்த்தமுள்ள இந்து மதம், மாங்கனி, அம்பிகை அழகு தரிசனம், சேரமான் காதலி, ஊமையன் கோட்டை, ஞானபாலிகா, ராகபாலிகா, புஷ்பபாலிகா, சிவகங்கை சீமை, வனவாசம் வனவாசம் இவை போன்ற அறுபது நூல்கள் எழுதியுள்ளார். இவர் முத்தையா என இயற்பெயர் கொண்டவர். இவர் ராமநாதபுரம் மாவட்டம் சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர். காரைக்குடியில் வளர்ந்தவர். தனக்கே தான் உயிருடன் வாழும் பொழுது இரங்கற்பா எழுதி கொண்டவர். பூமிக்கு நீதி சொன்ன அதிசய தேவமைந்தன் பற்றிய வாழ்க்கை வரலாற்றை தெள்ளத் தமிழில் எழுதியவர். கவிஞர் என இவரை அறிமுகப்படுத்தியவர் கலைஞர். அறுபதுக்கும் மேற்பட்ட படைப்புகள் இவர் படைத்துள்ளார். மாங்கனி காவியத்தில் மாங்கனியின் அழகை விரிக்காத தோகைமயில் வண் வண்டு வந்து மடக்காத வெள்ளை மயிர் நிலவு கண்டு சிரிக்காத அல்லி முகம் ஜகத்தில் யாரும் தீண்டாத இளமை நலம் பருவ ஞாலம் என்று வர்ணிக்கிறார். அதே அவன்மேல் மாங்கனியின் ஆடல் கண்டு மயங்கி அவள் மேல் காதல் கொண்ட அமைச்சன் மகன் செயலை சித்திரத்தால் அடிசுவட்டை தேடி பார்த்தான் தென்றலது சென்றதற்கு சுவடு ஏது தைத்திரத்தால் த தரை தடவி பார்த்து அன்னாள் கால்பட்ட இடத்தில் இளம் சூடு கண்டான் என்று பேசுகிறார். ஞானிகளாலும் விளக்க முடியாத இறை தத்துவத்தை கவிஞர் பூஜ்யத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்கிறார். கன்னிப்பெண் ஒருத்தியை கவிஞர் மானிடம் பாட பார்வை பெற்றார் மானிடம் பார்வை பெற்றாய், மயிலிடம் சா சாயல் பெற்றாய், வான்முகில் கூந்தல் பெற்றாய், மார்பினை தெங்கில் பெற்றாய், நூலிடை குடில் பெற்றாய், நுவலரும் தாயின் மார்பு பாலிலே கன்னம் பெற்றாய், பனியின் குளிரும் பெற்றாய், உனக்கென சொந்தமாக ஓரங்கம் தனி உண்டோ, அனைத்தும் இரவலே இரவலே என கற்பனை களிப்போடு வர்ணிக்கிறார். சில சொற்களுக்கு பொருள்பட சுவைப்பதில் வல்லவர். மையலுக்கும் மானிடர்க்கும் மைவிழியாம் ஊசியினால் தையல் போட்டதால் தையல் போட்டார் தம்மை தையல் என குறித்தார். இழப்பதால் சாவை இழவென்றார். மனம் போல இழைவதனால் திருமணமென்று எழிலான சொல் படித்தார் என பேசும் திறன் வியந்து பாராட்டுகிறார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள்.